Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மேன் வந்து 96,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க on rupees 100 shares at rupees 80. So இதில் பார்த்தீங்கன்னா face value of a share, face value of a share அப்படின்றது rupees 100, but market value of a share அப்படின்றது rupees 80. இப்போ number of shares he bought அப்படின்றத first subdivision. So number of shares he bought அப்படின்றதுக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவோ அதை நம்ம டிவைடட் பை அப்படின்னு போட்டுட்டு market value of a share இதால் டிவைட் பண்ணணும். ஸோ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேன் வந்து 96,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மார்க்கெட் வேல்யூ வந்து 80. ஸோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இதை டிவைட் பண்ணும்போது 1200 வருது. இப்போ அடுத்தது சப்டிவிஷன் 2ல வந்து டிவிடெண்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ டிவிடெண்ட் அப்படின்றது வந்து நமக்கு இந்த ஃபேஸ் வேல்யூவில் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து டிவிடெண்ட் அப்படின்னு போட்டுட்டு டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து 1200 இருக்கு. ஈச் வேல்யூ Face value வந்து 100 அண்ட் அதில் டிவிடெண்டோட பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 18%. அப்போ 18/100 அப்படின்னு வரும். இதில் நம்ம இந்த 100 கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது 21600, ஸோ 21,600 ருபீஸ் இவ்வளோ வந்து டிவிடெண்ட் வந்து கிடச்சிருக்கு. அடுத்தது பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன் அப்படின்றது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்திருக்கு. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன் அப்படின்றது வந்து இந்த கிடைச்ச dividend amount divide by total investment வந்து 96,000 into 100. So இந்த ரெண்டு ஜீரோஸ் கட் பண்ணிடலாம், இந்த ஒரு ஜீரோ கட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம 96ஆல் டிவைட் பண்ணும்போது கிடைக்கிற வேல்யூ 22.5%. இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்ல நமக்கு 22.5% ரிட்டர்னாக கிடைச்சிருக்கு.